வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவிநாசி திருப்புகழ். இறவாமல் பிறவாமல் இறவாமல் பிறவாமல் ஏனையாள் சற்குருவாகி இறவாமல் பிறவாமல் ஏனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. இறவாமல் பிறவாமல் ஏனையாள் சற்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா. குரமாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா. அரணாலை புகழ்வோனே அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இறவாமல் பிறவாமல் ஏனையாள் சற்குருவாகி அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே.